வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த டிட்வா புயல் காரணமாக கொள்ளிடம் சுற்று வட்டார பகுதிகளில் நேற்று காலை 8 மணி முதல் இன்று காலை 8 மணி வரை விடாமல் மழை பெய்து மிதமழையாகவும் கனமழையாகவும் மாறி மாறி பெய்து கொண்டிருந்தது. ஆனாலும் மழைப்பொழிவின் பதிவானது 97.4 மில்லிமீட்டராக இருந்தது. இது இந்த வருட வடகிழக்கு பருவமழையில் ஒரு நாள் மழையளவில் கொள்ளிடம் பெற்ற அதிக மழையாகும். இதனால் கொள்ளிடம் ஒன்றியத்தில் வேட்டங்குடி பகுதியில் பாசன வடிகால் வாய்க்காலும் வயல்வெளியும் ஒரே மட்டமாக மழைநீரால் நிரம்பி நெற்பயிர்களை மூழ்கடித்து ஏரி போல் வயல்வெளிகள் காட்சியளித்தது. மழுதலைக்குடி, ராதாநல்லூர், வேட்டங்குடி, இருவக்கொல்லை, கோடங்குடி, எடமணல், அகரவட்டாரம், பழையபாளையம், ஆச்சாள்புரம், ஆரப்பள்ளம், மகேந்திரப்பள்ளி, காட்டூர், சோதியக்குடி, ஆயங்குடி பள்ளம் உட்பட 30க்கும் மேற்பட்ட கிராமங்களில் தாழ்வான பகுதிகளில் சம்பா சாகுபடி செய்த விவசாயிகளை டிட்வா புயல் கடுமையாக பாதித்துள்ளது. முதலுக்கே மோசம் என்ற நிலையில் விவசாயிகள் உள்ளனர். தகுந்த நிவாரணம், நஷ்டஈடு எதிர்நோக்கி உள்ளார்கள் விவசாயிகள். இதேபோல் குடியிருப்புகளையும் டிட்வா மழை வெள்ள நீர் சூழ்ந்தது. கொள்ளிடம் வட்டார வளர்ச்சி அலுவலர் உமாசங்கர் திருமுல்லைவாசல், கூழையார் ஆகிய இடங்களுக்கு நேரில் சென்று குடியிருப்புகளை, கடைவீதிகளை சுற்றி தங்கியுள்ள மழைநீரை வடிவைக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். அந்தந்த ஊராட்சி செயலர்களையும் குடியிருப்புகளை சூழ்ந்துள்ள மழைநீரை வடிவைக்கும் முயற்சியில் முழுமையாக ஈடுபட நடவடிக்கை மேற்கொண்டார். தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.